ஒரு பொது இடத்துல ஒரு எஸ்சிஎஸ்டி ஆக்ட்னா இத ஜாதி பேரை சொல்லி திட்டிட்டா எஸ்சிஎஸ்டி ஆக்ட் கிடையாது. ஒரு ஜாதி பேரை சொல்லி திட்டுறா நினைச்சு அதுதான் சட்டம், அதுதான் எஸ்சிஎஸ்டி ஆக்ட் நினைச்சுங்கிறாங்க. அப்படி கிடையாது. பொது இடத்துல அவமானப்படுத்தினா கூட போதும். அது ஒரு பெண்ணை அசைவாலும் வாய்மொழியாலும் ஒரு மனோனா கூட போதும். பெண்களை ஒரு அவமானப்படுத்துற மாதிரி ஒரு அவங்கள வந்து எந்த செயல்படு பொது இடத்துல ஒரு அவமானப்படுத்துற மாதிரி செயல்பட்டா எஸ்சிஎஸ்டி ஆக்ட் வருது. இப்ப நம்ம மேடையில உட்கார்ந்து இந்த திராவிட கழகம் தான் இந்த உடையார் சமூகத்தை சேர்ந்த இந்த பொன்முடிய இன்னைக்கு மந்திரி ஆக்கி இருக்கிறாங்க. இதுதான் திராவிட மாடல், அதான உண்மை, நீ உடையார் தானே அப்படின்னு நம்ம மேடையில பொன்முடியை கேட்டா பொன்முடிக்கு எவ்வளவு கோபம் வரும். ஏன் பொது இடத்துல வந்து நாலு பேர் எதிர்க்க வந்து என்ன மாநில மந்திரி ஆகிட்ட, இதான் திராவிட மாடல், நீ உடையாரன்ட்டு என்ன வந்து கேட்கிற, கோபம் வருமா வருமா?